இசையும் இசையோடு கலந்த நடனமும் வழங்கி எங்களை அழைத்து கௌரவித்து சிறப்பித்து விவேகானந்தரின் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் நிகழ்வை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற விவேகானந்த சபையின் கௌரவத்திற்குரிய தலைவர், அதே போன்று என்னோடு இந்த நிகழ்விலே ஒரு விசேட அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்ற முகத்வாரம் இந்து கல்லூரியின் அதிபர், விவேகானந்த சபையின் நிர்வாக உத்தியோகத்தர்கள், அன்பார்ந்த பெரியோர்கள், அன்புக்கினிய பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். மிக நீண்ட நேரமாக காத்திருந்த பின் இப்போது நான் உரையாற்ற வந்திருக்கின்றேன். அவ்வாறு உரையாற்றி கொண்டிரு உரையாற்ற வந்திருப்பது உங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இருந்தாலும் இப்போ நாங்களும் அனுபவிக்கிறனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சில விடயங்கள் இந்த கற்றறிந்தோர் இருக்கின்ற ஒரு அவையிலே நிச்சயமாக சொல்லப்பட வேண்டியவை. இப்போ விவேகானந்தரின் பிறப்பை, அதாவது நூற்றி அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் பிறந்த ஒருவரின் பிறப்பை நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகும் நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம், அல்லது அவரை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படின்னா ஏன், எதனால் அப்படி ஒரு விஷயம் நடைபெறுகின்றது அப்படிங்கிறத நாங்கள் சற்று பின்னோக்கி பார்க்க வேண்டிய ஒரு வினா. அப்படி இல்லாட்டி இதுக்கு பிறகு வருகின்ற சமூகம், அதாவது எங்களது பிள்ளைகள், அவர்கள் விடை காண வேண்டிய ஒரு வினா. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு தமிழ் பாடல் இருக்கின்றது. நேற்று நேற்றில் இன்றைக்கு ஏதோ பழைய இந்த சரிகமபா நிகழ்ச்சியில் தீனேஷ் பாடுறார். ஏன்னா இருந்தாலும் மறைந்தாலும் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி வாழ்ந்த வாழ்ந்து வழிகாட்டிய ஒரு தலைவராகவே இந்த சமூகத்தில் விவேகானந்தர் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றார். அப்போ இதில் நாங்கள் யோசிக்க வேண்டிய விடயம், இப்போ ரெண்டு அதிபர்களை கூப்பிட்டு ரெண்டு அதிபர்களை கூப்பிட்டு விசேட அதிதியின் உரை நிகழ்த்துங்கள் என்றால் எதை பற்றி பேசுவோம்? நாங்கள் வந்து ஸ்கூலை பற்றி, மாணவர்களை பற்றி, பெற்றோர்களை பற்றி தான் பேசுவோம். சரியா? ஏற்கனவே மேடம் வந்து ஸ்கூலை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க, அதனால நான் அதுக்கு வரலை. கொஞ்சம் வெளியே போய் யோசிப்போம், மாற்றி யோசிப்போம். நானும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இந்த பொக்கெட்டில் வச்சுருக்கிறேன், நோட்டெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் என்னென்ன பேசணும் அப்படின்லாம். ஆனால் என்ன செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால், இப்போ ஒருத்தர் பேச்சை கேட்குறவங்களும் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு சில விடயங்களை இந்த இடத்திலிருந்து பெற்று செல்ல வேண்டும். விவேகானந்த கல்லூரிக்கு எதிர்வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நூறு ஆண்டுகள், நூறு வருஷம் ஆகின்றது. அப்போ இந்த நூறு ஆண்டுகள் அப்படிங்கிறது ஒரு கடினமான பாதை கடந்து வந்த ஒரு கல்லூரி. இலங்கையில், அதாவது மத்திய கொழும்பிலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சைவ சமயத்தை பின்பற்றுகின்ற தமிழை போதனை மொழியாக கொண்ட மாணவர்களுக்காக சுவாமி விபுலானந்தரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு முறை ஒரு முயற்சி எடுக்கப்பட்டு, அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு முயற்சி எடுக்கப்பட்டு, பல கற்றறிந்தவர்கள் ஒன்று கூடி எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் தான் இந்த கல்லூரி என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தாறாம் தேதி உத்தியோகபூர்வமாக விவேகானந்த சபையினால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ விவேகானந்த சபை ஒரு பாடசாலையை ஆரம்பித்து அந்த பாடசாலையை ஊட்டி வளர்த்து என்ன செய்திருக்கின்றார் சொன்னால், நூறு ஆண்டுகள், நூறு வயசு வாரதுக்கு கொண்டு விட்டுருக்குறாங்க. அப்போ அதுவே அந்த சபை இந்த சமூகத்துக்கு என்ன செய்தது அப்படின்னு கேட்கல, நார்மலாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னாலே போதும். என்னென்னா, நூறு ஆண்டுகள் பழமை மிக்க ஒரு தேசிய பாடசாலையை கொழும்பில் ஆரம்பித்த பெருமை எங்களது விவேகானந்த சபைக்கு இருக்கின்றது அப்படின்னு சொன்னாலே போதும். நூறு ஆண்டுகளில் நான் நினைக்கிறேன் நாற்பத்தி எட்டாயிரம் மாணவர்கள் அந்த பாடசாலையிலிருந்து வெளியேறி சென்றிருக்கின்றார்கள். நாற்பத்தெட்டாயிரம் அட்மிஷன் நம்பர்ஸ் இருக்குது. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு மாணவர் தொகையை இந்த பாடசாலை என்ன செய்திருக்கின்றார், வெளியேற்றி இருக்கின்றது. அப்போ அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு நிலையில் கடந்த காலங்களில் அந்த பாடசாலைக்கு, பாடசாலையில் இருந்த நிர்வாகத்திற்கும் அதே போன்று விவேகானந்த சபையில் நிர்வாகத்திற்கும் இடையில் நம்ம வீட்டு மொழியில் சொல்கிறேன், ஒரு சில கச்சால்ஸ். அப்போ அதை தீர்க்கிறதுக்கே மிக நீண்ட காலம் ஒன்று எங்களுக்கு போய்விட்டது. ராஜ்மோகன் சார் அவர்கள், நாங்கள் காலேஜில் இருக்கையில், பழைய மாணவர் சங்கத்தில் இருக்கையில் நாங்கள் ராஜ்மோகன் அண்ணாம்போம், இப்போ சேர்ந்துறோம். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துக்கு போகும்போது மாறும்போது நாங்கள் மாறிக்கொண்டு போகின்றோம். அப்போ அவ்வளோ நல்ல ஒரு மனிதர், உறவு உறவை சிறப்பாக பேணக்கூடியவர். அவரோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தி ஒரு பயணத்தை செல்வதை விவேகானந்தர் பாடசாலை தவிர்த்திருக்கின்றது. அது ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விடயம். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், அப்பாவோட மகன் கோவிச்சுக்கிட்ட கதை ஆகிடும். குடும்பத்தில் அப்பாவோட மகனும் மகளும் கோவிச்சுக்கிட்டு தனியாக போன மாதிரி ஆகிடும். அது எப்பயுமே ஒரு நீண்ட காலத்துக்கு சரி வராது. கட்டாயம் அப்பா கிட்ட மகனும் மகன்கிட்ட அப்பாவும் போயே ஆகணும். ஆகவே நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், நான் இந்த பாடசாலைக்கு வந்து சரியாக இதே இருபத்தி மூணாம் தேதி ஒரு வருடமும் நாலு மாதமும் ஆகின்றது. பதினாறு மாதங்கள் தான் இந்த பாடசாலைக்கு நான் வந்து ஒரு சிறிய காலம். அப்போ இந்த பாடசாலையை பற்றி பல்வேறு கோணங்களிலே என்ன செய்ய வேண்டியிருந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு சிச்சுவேஷன், சூழ்நிலையை பகுப்பாய்வு செய்ய வேண்டியிருந்தது. அதுக்கே எனக்கு ஒரு வருஷம் போயிடுச்சு. அப்படி போகையில் தான் விவேகானந்த சபைக்கும் எங்கள் பாடசாலைக்கும் என்ன முரண்பாடு அப்படிங்கிற ஒரு வினாவுக்கும் நாங்கள் விடை கண்டோம். அதே போன்று எங்களுக்கு இருக்கின்ற மிக பிரச்சனை, பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ மலையகப்புறங்கள்லேருந்தும் சரி, வடக்கு கிழக்கு, முல்லைத்தீவு இந்த புறங்கள்லேருந்தும் சரி, ஒரு சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் கொழும்புக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னு வந்த நிறையா பேர் இருக்காங்க. அவ்வாறு வந்தவர்கள் வடக்கிலிருந்து வந்தவர்களும் மலையகத்திலிருந்து வந்தவர்களும் மலையகத்துக்கும் வடக்கிற்கும் ஒரு உறவு பாலத்தை உருவாக்கி குடும்பமானார்கள். அப்படி நிறைய பேர் கல்யாணம் கட்டிக்கிட்டாங்க. அப்படி ஆகினதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு வித்தியாசமான சமூக அமைப்பு கொழும்புல உருவாகியிருக்கு. சரிதானே? இப்போ அங்கேருந்து வந்து எல்லாருமே அப்படி நான் சொல்லலை, ஒரு சில சந்தர்ப்பங்களில் வித்தியாசமான ஒரு சமூக அமைப்பு உருவாகியிருக்கு. அதாவது ஒரு பெயர்ந்து வந்த சமூகம் அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். அப்போ அவர்கள் இப்போ சார் சொன்ன மாதிரி ஏன் வெள்ளவத்தையில் போய் குடியேறலை, ஏன் கொட்டாஞ்சேனையும் இந்த மட்டக்குழியையும் முகத்துவாரத்தையும் அடிப்படையாக கொண்டு குடியேறினார்கள் அப்படின்னா, இங்கே தான் குறைவான தொகைக்கு வீடுகளை வாங்க முடிந்தது, குடியிருப்புகளை பெற்றுக்கொள்ள முடிந்தது. அதனால இங்கே வந்து குடியேறினாங்க. அவ்வாறு குடியேறின பிறகு குடும்பமானார்கள். குடும்பமான பிறகு அது ஒரு வித்தியாசமான புது சமூகம் ஒன்று உருவாகியது. சரியா? இங்கே இருக்கிற இரண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே உள்ள மாணவர்களுக்கோ பெற்றோர்களுக்கோ பொதுவாக நூற்றுக்கு தொண்ணூறு வீத மாணவர்கள் எஜுகேஷன் அப்படிங்கிறது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான். அநேகமாக என் மகன் ஓ லெவல் படிச்சுட்டு வெளியேறினா போதும், ஓ லெவல் பாஸ் பண்ணி வெளியேறணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா தேடக்கூடிய ஒரு ஜாப் ரெடியாக இருக்குது. சரியா? கொழும்பு ஒரு எக்கனாமிக்கல் நகரம், பொருளாதாரத்தை மத்தியமாக கொண்ட ஒரு நகரம் அப்படிங்கையில் மிகவும் அது வந்து சரியான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ ஆக குறைந்தது ஒரு வீடு வாடகைக்கு வாங்கணுமா இருந்தால் ஆக குறைந்தது ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் சரி வேணும். வெள்ளவத்தையில் போய் வாங்குறதா இருந்தால் ஒரு லட்சம் வேணும், சரிதானே? அப்போ என்ன செய்ய முடியாமல் போச்சு அப்படின்னு சொன்னால், இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் அல்லது பொருளாதார நெருக்கடி. ஆகவே என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால், காசுக்கு பின்னுங்க என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால், பெற்றோர்கள் பணத்தின் பின்னால் ஓட வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்றது. பெற்றோர்கள் மட்டுமல்ல, தூர பிரதேசங்களிலே இருந்து இங்கே வருகின்ற ஆசிரியர்கள், அதில் மிக கூடுதலாக பயன் பாதிக்கப்படுற பாடசாலைகளில் இந்து கல்லூரியும் விவேகானந்தா கல்லூரியும் ஒன்று. நான் சொல்கிறேன் பம்பலப்பிட்டி இந்து காலேஜ். ஏன்னு சொன்னால் தேசிய பாடசாலைகள், தேசிய பாடசாலைக்கு நியமனம் மத்திய அரசாங்கம் கொடுப்பாங்க. யார் வருவாங்க அப்படின்னு சொன்னால், காலேஜ்ல எல்லாம் மெரிட் பாஸ் அடித்த டீச்சர்ஸ் வருவாங்க. காலேஜில் எல்லாம் முதலாம் தரத்தில் சித்தி எழுதிய ஆசிரியர்கள் வருவார்கள். எங்கேருந்து வருவாங்க? அட்டன்லேருந்து ரெண்டு பேர், பதுளையிலேருந்து ரெண்டு பேர், ஜஃப்னாலேருந்து ஒரு ஆறு பேர், வவுனியாவிலிருந்து, இப்படி மிக தொலைவிலிருந்து வருவாங்க. அவங்க ஃபஸ்ட் பேமெண்ட்டில் வார சம்பளம் வந்து ஐ ஐம்பதாயிரத்துக்கும் குறைவான ஒரு தொகை. அப்போ இங்கே வந்தால் ஸ்கூலில் குவார்டர்ஸ் இருக்காது. அப்போ அவங்க என்ன செய்யணும்? கட்டாயம் டியூஷன் செய்யணும். ஸோ டீச்சர்ஸும் என்ன செய்ய வேண்டி வரும் அப்படின்னு சொன்னால், அவங்க வாங்குகிற சம்பளத்தை வீட்டு கூலி கட்டிட்டா அவங்களுக்கு போக்குவரத்து, சாப்பாடு எல்லாமே டியூஷனை பேஸ் பண்ணி தான் வாழ்ந்தாகணும், வேறு வழி இல்லை. ஆகவே ஒன்றரை மணிக்கு பிறகு நாங்கள் இங்கே யாருக்கு சேவையும் எதிர்பார்க்க முடியாது. சரியா? சனி ஞாயிறு ஒரு சேவையை எதிர்பார்க்க முடியாது. இப்போ பாடசாலைகள் எதிர்நோக்கிற மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இது. இது இப்போ ஒரு ஜஃப்னா சைடாக இருந்தால், அப்படி இல்லாட்டி மலையக புற புறங்களாக இருந்தால், உண்மையிலே ஆசிரியர்கள் உண்மையிலேயே பூ போட்டு கும்பிட வேண்டிய ஆட்கள் அங்கே இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், த இந்த தன் தன்னலம் பாராது அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள அவங்களுக்கு வீடு இருக்குது, அவங்களுக்கு வயல் இருக்குது, அவங்களுக்கு உழைப்பு இருக்குது, ஏதோ ஒரு பிற வருமான மார்க்கம் இருக்குது. ஆகவே அவங்க ஸ்கூலில் நின்று முழு நாளும் வேலை செய்வாங்க. இங்கே செய்ய இயலாது, இயலாத ஒரு நிலை காணப்படுகின்றது. இன்னொன்று, இந்த பாடசாலைக்கு வருகின்ற மாணவர்கள் வாழ்கின்ற பிரதேசங்கள், சரியா? கிம்லாவெல, குணசிங்கபுர, ஆட்டுப்பிட்டி தெரு, ஜிந்துப்பிட்டி, நம்மட்டு ஜெம்படா ஸ்ட்ரீட், இங்கே எல்லாமே இந்த இந்த வெள்ளம்பிட்டியவுக்கு அங்கிட்டு உள்ள பிரதேசங்கள், இந்து காலேஜுக்கு அந்த மாதிரி ரெண்டு ஏரியா இருக்குது. சரியா? நம்மட்டு முகத்துவாரம், இது காக்கா தீவு அப்படின்னு சொல்கிற பிரதேசம், இங்கே எல்லாமே நாங்கள் போயிட்டு பார்த்து, நானாக நேரடியாகவே போய் பார்த்துருக்கேன். இருக்க வீடெல்லாம் மிக நெருக்கமானது, மிக சிறிய வீடுகள். இப்போ பகல் நேரத்தில் பிள்ளைங்களுக்கு வந்து வீட்டில் இருக்க இயலாது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், பேரண்ட்ஸ் பிள்ளைங்களுக்கு வந்து வேலைக்கு போயிடுறாங்க. இப்போ பிள்ளைகள் அவங்களா ரெடியாகி ஸ்கூல் போகிறாங்க. நூற்றுக்கு எழுபத்தைந்து விதமான பெற்றோர்கள் அப்படித்தான் கட்டாயமாக வேலைக்கு போகணும். புகையில் பிள்ளைகள் போயிடுறாங்க, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு வராங்க. ஒன்றரை மணிக்கு ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு பிள்ளைகள் போகும்போது வீட்டில் யாரும் இருக்க இல்லை. இப்போ இவனுக்கு ரெண்டு மூணு விதமான சான்ஸ் இருக்குது. அப்பா அம்மா வீட்டுக்கு வரும் வரை என்ன செய்யலாம்னு சொன்னால், வேணுங்கிற மாதிரி சுற்றலாம், வேணுங்கிற மாதிரி எல்லா பக்கமும் போய் வரலாம், வேணுங்கிற விடயங்களை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த கொழும்புல இருக்குது. அப்போ பிள்ளைங்க வந்து அநேகமாக வீட்டில் இருக்கிறதில்லை. பாய்ஸ் என்னை பொறுத்தவரையில் நான் சொல்லுவேன், ஆண் மாணவர்கள் அநேகமாக வீடுகளில் இருப்பதில்லை. சரியா? அப்போ இது என்ன செய்யுதுன்னு சொன்னால், அவங்கள அவங்க யாரோட பழகுறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களோடு இப்போ ஸ்கூலில் அவரோட ஏ லெவல் முடிச்சுட்டு வெளியேறினவங்கள ஒருத்தர் ஒருத்தரோட எட்டாம் வகுப்புக்காரர் ஒரு கேங்ஸில் கேங்கில் இதில் இருப்பார். ஏ லெவல் முடிச்சுட்டு போனவர், ஓ லெவல் முடிச்சுட்டு அரவாசியில் நின்றவர், ஸ்கூலில் இடைவிலகினவங்க, இவங்களோட யார் போய் சேருவார்னா இந்த ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்புக்காரன் சேருவான். என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், இல்லாத பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்கம் எல்லாத்தையும் ஸ்கூலுக்குள்ளே கொண்டு வருவாங்க. சரியா? நான் வந்து பாடசாலையில் முதலாவது செய்த வேலை, பாடசாலையில் செஞ்ச வேலை என்ன அப்படின்னு சொன்னால், மாணவர்களுக்கான பற்சிகிச்சை முகாம் ஒன்று நடத்தினோம். நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? சரியா? கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது மாணவர்கள்ட்டு வாய் எடுக்கிறதுக்கு இல்லை. நிறைய பேர் வாய் அழுகி போயிருக்கு, எகிறெல்லாம் அழுகி. என்ன பிரச்சனை? எந்த நேரமும் இந்த புயலை சார்ந்த மது பொருட்களை வாயில அடக்கிக்கிறது. சரியா? இப்போ கொஞ்ச நாளாக நம்ம விவேகானந்தா கல்லூரியில் இந்த விஷயம் இல்லை. ஆனால் இது வந்து கட்டாயம் பார்க்க வேண்டிய பக்கங்கள். நாங்கள் எங்கிட்ட நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம், என்ன செய்து கொண்டிருக்கோம் அப்படிங்கிற பார்க்க வேண்டிய பக்கங்கள். இப்போ ஒரு காலத்தில் இந்த ஆறுமுக நாவலரோ சுவாமி விபுலானந்தரோ அப்படிலாட்டி விவேகானந்தரோ இந்த மாதிரி ஆட்கள் தோன்றி இருக்காட்டி இன்றைக்கி நாங்கள் ஆதியும் அந்தமும் இல்லா எங்கள் சமயம் அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து புத்தகத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்ம சமயம் இருந்தே இருக்காது, சான்ஸே இல்லை. ஏன் சொல்லுங்கள்? இந்த கொட்டையை சுற்றி பாருங்க, எத்தனை கிறிஸ்தவ பாடசாலைகள்.
Saint Anthony's, Saint Anthony's boys, Saint Anthony's girls, Saint Lucia's, Saint Mary's, Anne's, இதெல்லாம் ச மதங்களை அடிப்படையாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை சென்ட் பெனடிக்ட் காலேஜ். இப்போ நம்ம ஆளுகளும் நாங்கள் ஐயாயிரத்தி நானூறுரூவா எங்களோட ஸ்கூலில் செலுத்த வேண்டிய தொகை வந்து நாலாயிரத்தி நானூறுரூவா ஒரு வருடத்திற்கு. இந்த கல்லூரியில் செலுத்த வேண்டிய தொகை ஒரு வருடத்திற்கு ஏழாயிரம் ரூபா. இப்படி தான் பாடசாலை அபிவிருத்தி செஞ்சதுக்கு காசு வாங்கும். இந்த காசு தரமாட்டாங்க. ஆனால் சென்ட் பெனடிக்டில் கொண்டு போயிட்டு பிள்ளைய போடுறதுக்கு மிக அண்மையில் ஒரு அம்மா கிரேட் சிக்ஸில் ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ண ஒரு பிள்ளையை கொண்டு போய் போடுறதுக்கு, ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ண பிள்ளையை கொண்டு போய் போடுறதுக்கு நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் காசு கட்டி கொண்டு போய் சேர்க்குறாங்க. சேர்த்துட்டீங்களா? ஆமாம். எப்படி தாங்க பார்ப்போம் அட்மிஷனை, அதில் இருக்குது ரிசிப்டில் four hundred and thirty eight thousand கொடுத்து சேர்க்குறாங்க. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, இங்கே படிப்பு சரியில்லை, அங்கே படிப்பு நல்லா. நாலு லட்ச ரூபா ஒரு பத்து பேர் கொடுத்தா நாற்பது லட்ச ரூபா என்ன செய்யலை அது ஸ்கூலில்? ஸ்ரீலங்கன் டீம் கோச்சரே கொண்டு வந்து நாங்கள் கிரிக்கெட் கோச் பண்ணலாமே. ஸ்ரீலங்காவில் இருக்க பெஸ்ட் டீச்சரை ஒரு டியூட்டரை கொண்டு வந்து ஃப்ரீ டியூஷன் ஸ்கூலில் செய்யலாமே எங்களுக்கு. அப்போ இதுதான் உண்மையான அந்த அடிப்படை தாற்பயங்கள். இப்போ இங்கேருந்து ஹிந்து காலேஜ் நல்லவனு கொண்டு போயிட்டு அங்கே சேர்ப்பாங்க. கொஞ்ச நாளில் அங்கேருந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அவன் அங்கே போக மாட்டேங்கிறான் சார், நான் இப்போ லெட்டர் வாங்கிடுவேன், இனி எந்த காரணம் கொண்டு இந்த ஸ்கூலுக்கு நான் கொண்டு வர மாட்டேன்னு எழுதி போட வேண்டியது. சரியா? தேசிய பாடசாலை அனுமதிகளில் இன்னும் பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மாணவனை அனுமதிக்கும் போது government ministry of education national school branch approval இல்லாமல் சேர்க்கவே இயலாது. சரியா? அது எப்போ சேர்க்கலாம்னு சொன்னால் கிரேட் ஒன் அட்மிஷன் போது அதுவும் நாங்கள் இன்டர்வியூ பண்ணி ஒரு லிஸ்ட் அனுப்பி அதை அப்ரூவ் பண்ண லிஸ்ட்டுக்கு தான் சேர்க்கலாம். ரெண்டாவது கிரேட் டூ டு லெவன் வருஷத்தில் ரெண்டு தரம் சேர்க்கலாம். அது அவங்க சொல்லுவாங்க. சொல்கிற நேரம் நாங்கள் அட்மிஷன் கால் பண்ணி இன்டர்வியூ பண்ணி அவங்களுக்கு அனுப்பி லிஸ்ட்டை பர்மிட் பண்ண அப்ரூவல் எடுத்த பிறகு தான் செய்யலாம். இப்போ இதெல்லாம் தெரியாது நம்ம பா அது யார் பெற்றோர்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், லீவிங் சர்டிஃபிகேட் வாங்கி தூக்கிட்டு ஓடி வருவாங்க ஸ்கூலுக்கு. அங்கே அந்த ஜிம்னாஸ்டிக் செஞ்சார், ஸ்போர்ட்ஸில் அப்படி, இதில் இப்படி, நீங்கள் உடனே சேருங்க அப்படின்னு சேர்த்துட்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டி வரும், பல அதிகாரிகள்கிட்ட போயிட்டு நாங்கள் பல கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டியிருக்கும். அதனால் அட்மிஷன் செய்கிறது இல்லை. அரசாங்க அனுமதி பெறாமல் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது, செய்ய இயலாது. இந்த மாதிரியெல்லாம் இப்போ உதாரணத்தை வச்சுக்கோமே, இந்த ஸ்கூலில் ஒரு பழக்கம் பழகிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் ஏழு ஏழரை மணிக்கு ஸ்கூல் தொடங்கினா ஏழு ஐம்பதுக்கு தான் ஸ்கூலுக்குள்ளே வந்து சேருவாங்க. பெற்றோர்கள் வருவாங்க, பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு ஆட்டோவில் வந்து இறங்குவாங்க, வேனில் வந்து இறங்குவாங்க, பைக்கில் எல்லாம் கொண்டு வந்து விடுவாங்க.
அப்போ ஏழரைக்கு தானே ஸ்கூல், ஏழம்பதுக்கு வந்தால் ஸ்கூலுக்கு செக் பண்ணி கேள்வி கேட்டெல்லாம் அனுப்பையில் எட்டு இருபது ஆகிரும், ஃபர்ஸ்ட் பீரியட் முடிஞ்சிடும். சரிதானே? இப்போ நான் நீங்கள் நம்ப மாட்டீங்க, விவேகானந்தா கல்லூரி கம்யூனிட்டி குரூப் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த கம்யூனிட்டி குரூப்பில் எங்களோட ஸ்கூலில் இருக்க ரெண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூணு பெற்றோர்கள்ட்டும் நம்பர்ஸ் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபோனில் இருக்குது. அந்த கம்யூனிட்டி குரூப்புக்கு ஒரு மெசேஜ் போட்டால் அவ்வளோ பேருக்கும் போகும். அப்படியான ஒரு ஆன்லைன் சிஸ்டம் ஒன்று நாங்கள் செய்து வச்சுருக்கோம். சரியா? அப்படி இருக்கும்போது பல முறை நாங்கள் தகவல் போடுறோம். கடைசியாக என்ன செஞ்சாச்சு, ஏழரைக்கு கேட்டை மூடு. மூடுனா முத நாள் முந்நூறு மாணவர்கள் வெளியே, ஸ்கூல் ரோட் டிராஃபிக். சரியா? போலீஸ்லேருந்து கால் பண்ணுறாங்க, ළමයි ඔක්කොම එළියේ දාලා මොනවද කරන්නේ අරින්න. நான் சொன்னேன், අරින්න බෑ, ඒගොල්ලන් පරක් වෙලා ආවා, ගෙදරට යන්න කිව්වා. திருப்பி ரெண்டு மூணு நாள் திருப்பியும் கேட் மூடுறோம், திருப்பியும் அதே இருநூறு பேர் இருக்காங்க. சரியா? இப்படி கேட்டை மூடி நான் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஏச்சு வாங்கியிருப்பேன். இவர் தான் எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றுவார், இவர் பெரிய ஒரு இவர் எங்கேருந்தோ வந்துட்டு பெரிய ரூல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கார் ஸ்கூலில். இவ்வளோ நாள் இந்த ஸ்கூலில் எப்படி நடந்துச்சா? நடக்கலை, இனியாவது நடக்கட்டுமே. ஏன்னா ஆகவே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால் பத்து இருபதாயிரம் ஏச்சி ஏசியிருப்பாங்க. ஆனால் பரவாயில்ல, அவ்வாறு ஏசுகின்ற ஏச்சில எல்லாம் நம்ம உடம்புல ஒரு கிலோ குறைஞ்சுன்னா சரியான சந்தோஷப்படுவோம். ஏன்னா அது குறையாது தானே. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், புதிய விடயங்களை புதிய மாற்றங்களை இதை போயிட்டு ஒரு ராயல் காலேஜில் செய்யலுமா, இதை போயிட்டு ஒரு வெஸ்லியில் செய்யலுமா, அப்படி சென்ட் பெனடிக்ட் போயிட்டு செய்யலுமா? நான் ஓப்பனாகவே கேட்குறேன். எங்கிட்ட வந்து போடுற இந்த விஷயத்தையெல்லாம் அந்த பாடசாலைகளில் இதே பெற்றோர்கள் போய் செய்வார்களா? இல்லை, செய்யலை. ஆனால் நம்மளை தான் வந்து கொலை பண்ணுவாங்க. ஆகவே நான் ஒரு முடிவாகவே எடுத்தாச்சு, ஏழரைனா ஏழரை தான். அதுக்கு பிறகு கேட் மூடி வீட்டுக்கு அனுப்பணும். இப்போ வெறும் பதினைந்து மாணவர்கள் வராங்க மட்டக்குழி ஏரியாவில் இருந்தோம். நான் மட்டக்குழி பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன், மோ மோத மோ மோதரை இந்து காலேஜ் நல்ல ஸ்கூல், அங்கே நல்ல படிப்பெல்லாம் இருக்குது, எல்லா விஷயமும் அங்கே இருக்குது. மோதரையிலேருந்து வரவன் மட்டக்குழியிலேருந்து வரவன் அங்கே சேரு, பிரச்சனை முடிஞ்சுச்சு. வத்தலையிலேருந்து வரவங்க சென்ட் ஆன்ஸில் சேருங்க. ஏன்னு கேட்டால் இங்கே நாங்கள் கிரேட் ஒன்னுக்கு எடுக்கிற அட்மிஷன் வந்து நூற்றி எழுபத்தஞ்சி பேர் தான், அஞ்சு கிளாஸ் முப்பத்தஞ்சு பேர் தான் எடுப்போம். ஆனால் இருநூற்றி ஐம்பது இருநூற்றி தொண்ணூறு பேர் இதில் இருப்பாங்க வெயிட்டிங்கில், எடுக்க இயலாமல் சிக்கல் படுவோம். சரியோ? ஆகவே அப்படியே அவங்க அங்கங்கே போயிட்டான், அவங்கவுங்க உள்ள ஊரில் உள்ள ஸ்கூலுக்கு போயிட்டான். ஏன்னா அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வந்தது. என்னன்னு சொன்னால், லகம பாசலை உதம பாசலை, அருகில் உள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை. அப்போ இப்போ எல்லா அருகில் உள்ள பாடசாலையும் சிறந்த பாடசாலை தானே மாறுது. அப்போ அங்கே போங்க. ஏன்னா ஆகவே நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்? இப்போ உதாரணத்துக்கு எங்களது விவேகானந்த சபையின் மூலம் நடத்தப்படுகின்ற சைவ சமய பாடப்பரீட்சை இது வந்து எதற்காக நடத்தப்படுகின்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது தானே. இப்போ புலமை பரிசில் பரீட்சை எதற்காக நடத்தப்படுகின்றது? மாணவர்கள் பாடசாலைகளை தேர்ந்தெடுப்பதற்கும் புலமை பரிசிலை பெற்றுக்கொள்வதற்குமாக நடத்தப்படுகின்ற பரீட்சை தான் அது தலைப்பே. சரியா? அவனை அவன் ஸ்கூலை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தான் அந்த ஸ்கூலே ப எக்ஸாமே நடக்குது. அப்படின்னா இப்போ ஏன் ஸ்கூலில் பன்னெண்டு பேர் பாஸ் பண்ணிட்டான், நீ எல்லாம் போவே இல்லாத இங்கே ஏறு அப்படின்னு சொல்லி நான் அவனை வீணாக்கணுமா, இல்லாட்டி ராயல் காலேஜுக்கு அட்மிஷன் கிடைச்சா அனுப்பணுமா? நான் அனுப்புவேன். அதுதானே அந்த எக்ஸாமுக்கு நோக்கம். போகிறதுனா போ, ஏன்னா இருக்கவங்களை வச்சு நம்ம ஏதாவது செய்வோம். அப்போ என்ன விஷயம்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இப்போ அதே மாதிரி விவேகானந்த சபையால் நடத்தப்படுகின்ற இந்த சைவ சமய பாடப்பரீட்சை மாணவர்கள் மத்தியிலே சைவ சமய மாண்புகளை வளர்ப்பதற்காக நடத்தப்படுகின்றது. சரியா? சைவ சமயத்தில் உள்ள கோட்பாடுகளை மாணவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக நடத்தப்படுகின்றது. அந்த பரீட்சை என்னோட அன்பான வேண்டுகோள் தலைவர் அவர்களுக்கும் ராஜ்மோகன் அண்ணா அவர்களுக்கும் இந்த நிர்வாக குழுவிற்கு அன்பான வேண்டுகோள், ஏன் ஒரு ரெண்டு வருஷம் ஃப்ரீயாக நடத்துங்களே, ஏன் நூற்றி ஐம்பது ரூபா வாங்குறீங்க? ஏன் இதை நீங்கள் ஒரு இலவசமாக நடத்தி சமயத்துக்கு விவேகானந்த சபை செய்கிற ஒரு தொண்டாக நீங்கள் நினைக்கக்கூடாது? சமய வளர்ச்சியில் உங்களுக்கு பெரிய பணி. உங்களுக்கு தெரியுமா, போன முறை ஒரு லட்சம் பேர் எழுதுனாங்க, ரெண்டு லட்சம் பேர் எழுதுனாங்கன்னு, எத்தனை பேர் இந்த காசு கூடனால எழுதுறன்னு உங்களுக்கு தெரியுமா? நூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஏ த்ரீ ஷீட் தான் நீங்கள் கொடுக்குறீங்க. சரியா? ஏ த்ரீ ஷீட் ஒன்று லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் அடித்தா ஆறு ரூபாய்க்கு குறவாகவே அடிக்கலாம் ரெண்டு பக்கத்தையும். சரியா? ஏன் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போகிறீங்க? இந்த இந்த இடத்துல இது ஒரு விமர்சனமாக முன்வைக்க விரும்பலை. தயவு செய்து இந்த நிறு இது வந்து என்னோட அன்பான வேண்டுகோள். சரியா? நான் பிரின்சிபல் குரூப்பில் மெசேஜ் போட்டிருக்கேன், நூற்றி ஐம்பது ரூபா என்பது அதிகம், எல்லா அதிபர்களும் விவேகானந்த சபைக்கு ஒரு வேண்டுகோளை முன்வையுங்கள், நூற்றி ஐம்பது ரூபாயை குறைக்க சொல்லி அப்படின்னு. ஆனால் என்னைய தவிர யாருமே அதை லெட்டர் கூட அனுப்பல. சரியா? ஆகவே என்ன அப்படின்னு சொன்னால், அவ்வாறு இலவசமாக நடத்தப்பட்டால், சரியா, நாங்கள் எங்களோட பாடசாலையிலேருந்து ஒரு பத்து ஆசிரியர் தாரோம், ரைட்? பேப்பர் திருத்துறதுக்கு எங்கள் ஸ்கூல்லேருந்து நாங்கள் சப்போர்ட்டை தரோம். காசு கொடுக்காமையே திருத்துறதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் எங்களால் முடிஞ்ச பெரிய ஒரு இதில் ஒரு சிறு துளியை நாங்கள் உதவி செய்கின்றோம். சரியா? ஆகவே இது வந்து ஒரு விமர்சனத்துக்குரிய விஷயம் இல்லை, எனக்கு ஒரு வேண்டுகோள். என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் சமயம் இப்போ இப்போ இந்த இடத்துல நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல பணி. இப்போ விவேகானந்தர் பாடசாலைக்குள்ளே இந்த அறநெறி பாடசாலை வருமாக இருந்தால், இந்த பாடசாலைக்குள்ளே அறநெறி பாடசாலையை நீங்கள் கொண்டு வருவீங்களா இருந்தால் இன்னும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இன்னும் நிறைய மாணவர்கள் அந்த அறநெறி பாடசாலைக்கு, நாங்களும் பார்ப்போம் ஏன் வரலை, யார் வரலை அப்படின்னு, இன்னும் நிறைய மாணவர்களை அறநெறிக்குள்ளே கொண்டு போகலாம். இன்று சமய கல்வி, விழுமிய கல்வி, அறநெறி கல்வி, ஒழுக்க கல்வி அப்படிங்கிறது மிகவும் அத்தியாவசியமான தேவையாக இருக்கின்றது. சரியா? அதனால் பாடசாலைகளுக்குள்ளே கொண்டு போய் இந்த அறநெறி பாடசாலைகளை எல்லா இடத்துலையும் தொடங்கணும். ஏன் ஒரு சர்ச்சில் சண்டே கிளாஸ் செய்ய முடியுமா இருந்தா, ஏன் ஒரு பன்சலையில் ஞாயிற்றுக்கிழமை ஆமதூர் உட்காந்து சமயத்தை போதிக்க முடியுமாக இருந்தா, ஏன் எங்களால் பாடசாலைகளில் இதை ஒரு ரெண்டு ஆசிரியர்களை வச்சு சரி செய்ய இயலாது? சரியா? தயவு செய்து இதை எனக்கு விமர்சனமாக நீங்கள் யோசிக்காதீங்க. என்னடா நாங்கள் ஒரு சிறப்பு அதிதியை கொண்டு வந்து அவர் நம்மளை பற்றி இப்படி விமர்சிட்டு போகிறாரு அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இதை விட்டு ஒரு அன்பான வேண்டுகோளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. பெரிய இலவசம் அல்லாட்டியும் இந்த கட்டணத்தோட அளவை ஒரு மூன்றில் ஒரு பங்கா, மூ மூணில் ரெண்டு பங்கா குறைங்க. சரியா? காசு இல்லாமல் எதுவும் செய்ய இயலாது, ஆனால் கொஞ்சம் குறைச்சி தரலாம். ஏன்னா விவேகானந்த சபை அப்படிங்கிறது நீண்ட காலமாக இயங்கி வருகின்ற ஒரு குபேர நிறுவனமாக நான் நினைக்கின்றேன். ஏன்னா நிறைய காசு இருக்கும். அதனால் சமயத்துக்கு ஆற்றுகின்ற ஒரு தொண்டாக தலைவர் அவர்களும் இந்த செயற்குழுவினர்களும் யோசிக்க வேண்டும். அதே நேரம் எங்களை இந்த இடத்துக்கு அழைத்து எங்களை கௌரவித்து எங்களுக்கு ஒரு உரையை வழங்குவதற்கு சந்தர்ப்பம் அளித்து இசையும் இயலும் இசையும் தந்து, ஏன்னா இயல் இசை நாடகம் இந்த முத்தமிழையும் தந்து எங்களை மகிழ்வித்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளும் வாழ்த்துக்களும். Thank you.